மக்கள் அங்க இயல்பாகவே இல்லை அப்படின்னு பாக்குற நமக்கு தெரியாதா? நமக்கு ஆறறிவு இருக்குல்ல. இறைவன் என்ன நம்மள விலங்குகளாவ படைச்சிருக்கான்?
முழுக்க முழுக்க விஜய் தான் தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? இப்ப அந்த அந்த இடத்துல இத்தனை நபருக்கு
But Vijay has to be accused number 1.
தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
இந்தியாவிலேயே சொல்லலாம், இத்தனை உயிர்கள் வந்து கேஷுவாலிட்டிஸ் வந்து நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் வந்து சகித்தே கொள்ள முடியாத பேரவலம் அப்படின்னு நான் பார்க்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் கொஞ்சம் கூட அவருக்கு குற்ற உணர்வு இல்லை.
விஜய் ஒரு மன்னிப்பு கேட்கல, விஜய் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரல அப்படின்றாங்க. ஏற்கனவே அவர் எது பண்ணாலும் அவர் ஒரு நல்ல நடிகர், நல்லா நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து அந்த வீடியோல ஒருவேளை அழுதிருந்தா கூட அது அப்படிதானே கட்டமைக்கப்பட்டிருக்கும். இப்ப அன்பில் மகேஷ்கே பார்க்கலையா?
அனிதாவின் மரணத்துக்கு சென்றேன்னு சொன்னீங்க, கள்ளக்குறிச்சி மரணத்துக்கு சென்றேன்னு சொன்னீங்க. ஆனால் ஏன் கரூருக்கு உங்களால போக முடியல? சரி, உடனே போக முடியல, 2 நாள் கழித்து கூட உங்களால போக முடியலையா? இல்ல 20 லட்சம் பணத்தை தூக்கி வீசினா என் மக்கள் அமைதியா இருப்பாங்கன்னு நினைக்கிறது ஒரு நார்சிஸ்டிக்கான தாட் இல்லையா?
எதுவுமே சொல்லலனாலும் விமர்சனமாகுது, ஒரு வீடியோ போட்டாலும் விமர்சனமாகுது. அவருடைய நகர்வு என்னவா இருந்தாலும் அது விமர்சனமாவே தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கா?
நான் வெளியில வந்தா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுரும், நான் வெளியில வந்தா இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படும், அதனால நாங்க வந்து விமர்சனத்துக்காக இதை குறித்து நாங்க பேச மாட்டோம் அப்படின்னா இது முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாத அரசியல்னு சொல்றதே எனக்கு அசிங்கமா இருக்கு. அவர்கள் பண்ணுவது அரசியலே இல்லை, அவர்கள் பண்ணுவது முழுக்க முழுக்க வியாபாரம்.
சீமானே இந்த விஷயத்தை ரொம்ப அழகா ஒரு பாலிஷா ஹேண்டில் பண்றாரு அப்படிங்கறத பார்க்க முடியுது. விஜய் சொல்றத விஜயோடைய கட்சி தவெகவை சேர்ந்து யாருமே கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியில சொல்றீங்க. அப்ப நாம் தமிழர் கட்சியிலே அதே தானே நடக்குது.
கீழே இருந்து ஒரு பையன் வந்து இங்க 10 பேர் செத்து கிடக்குறாங்க அப்படின்னு இங்க இருந்து விஜய்க்கு சிக்னல் காமிச்சிட்டு இருக்காரு. உங்களுக்கே தெரியுது கண் முன்னாடி இவ்வளவு அசம்பாவிதங்கள் நடக்கிற மாதிரி இருக்கு, ரொம்ப பேனிக் அட்டாக்கா இருக்கு, மக்கள் அங்க இயல்பாகவே இல்லை அப்படின்னு பாக்குற நமக்கு தெரியாதா? நமக்கு ஆறறிவு இருக்குல்ல. இறைவன் என்ன நம்மள விலங்குகளாவ படைச்சிருக்கான்?
முழுக்க முழுக்க விஜய் தான் தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? இப்ப அந்த அந்த இடத்துல இத்தனை நபருக்கு
But Vijay has to be accused number 1. நாங்க 8 மணிக்கு கூட்டத்தை ஆரம்பிப்போம், பரப்புரை ஆரம்பிப்போம்னு சொன்ன நீங்க 8:30 மணிக்கு தான் முதல்ல ஏர்போர்ட்ல இருந்தே கிளம்புறீங்கன்னா அங்கேயே லேட் ஆயிடுச்சுன்னா முதல் கூட்டத்திலேயே நீங்க கேன்சல் பண்ணிருக்கணும் கரூர் கூட்டத்தை.
இல்ல, இப்ப இத அவங்க கேன்சல் பண்ணல, அப்ப காவல்துறை உடனடியாக அதை கேன்சல் பண்றதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்ல.
பண்ணல. சரிங்க, நீங்க சிறந்த அரசியல்வாதின்னு நான் ஒத்துக்கிறேன். ஒரே ஒரு பிரஸ் மீட் கூட குடுக்கலையேங்க, ஒரு செய்தியாளரை சந்திச்சு கூட
இல்ல, அந்த தருணத்துல அவர் பிரஸ் மீட் கொடுத்து அதனால ஏதாவது விமர்சனம் ஆயிரும், ஒரு பதட்டத்துல தானே இருக்கிறாரு.
இல்லன்னா இவ்வளவு கோவத்துல நீங்க சிரிப்பு மூட்டாதீங்க தயவு செஞ்சு, இல்லைன்னா குடுத்துருவாரு அவரு.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஃபாத்திமா ஃபர்ஹானா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், இப்போ இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் மேல பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருக்குது. குறிப்பாக அவர் ஒரு வீடியோ வெளியிட்டதுல ஒரு மன்னிப்பு கூட இல்ல, ஒரு சின்ன ஒரு அழுகை கூட இல்ல அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் முன்வைக்கப்படுகிறது. முதற்கட்டமாக உங்களுடைய பார்வை என்னவாக?
இந்த 75 ஆண்டுகால சுதந்திர இந்தியாவுல எத்தனையோ அரசியல் நகர்வுகளை நம்ம பார்த்திருப்போம். செய்திகள்ல ஸ்டாம்பீட் மூலமா இறந்த செய்திகள் எல்லாம் கோவில் கும்பமேளாஸ், மகா கும்பமேளாக்கள், இல்லைன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய மதசார்புள்ள நிகழ்ச்சிகள்ல, ஏன் மக்காவில் கூட உலக அளவுல பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாம்பீட் மூலமா இறந்தவங்களாம் நமக்கு தெரியும். அந்த மாதிரி உலக அளவுல வந்து ஸ்டாம்பீட் மூலமா இறந்தது அப்படின்னு பார்க்கும்போது பொதுவா மதசார்பு நிகழ்வுகளுக்கு நடந்திருக்கு. ஆனால் ஒரு அரசியல் தளத்துல தமிழ்நாட்டுல இந்தியாவிலேயே சொல்லலாம் இத்தனை உயிர்கள் வந்து கேஷுவாலிட்டிஸ் வந்து நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் வந்து ஒரு சகித்தே கொள்ள முடியாத பேரவலம் அப்படின்னு நான் பார்க்கிறேன். இந்த மாதிரியான நிகழ்ச்சி வந்து இனி ஒரு முறை நடந்துடக்கூடாதுங்கிறது எல்லாரும் நினைக்கிறது தான். ஒரு வாரம் கழித்தும் நமக்கு அதனுடைய கொந்தளிப்பு குறையல, அதனுடைய வேதனை குறையல அப்படின்னா காரணம் அகேன்ஸ்டா நடக்கக்கூடிய இந்த அரசியல் நகர்வுகள் நான் பார்க்கிறேன். இன்னைக்கும் அதை வச்சு அரசியல் தான் பேசிட்டு இருக்காங்க. பலதரப்பட்ட மக்கள் சார்பு நிலை எடுக்கணுமா தாவேக்காவுக்கு, இல்ல எதிர்நிலை எடுக்கணுமா தாவேக்காக்குங்கிற நிலையில இருந்து பேசிட்டு இருக்கும்போது இன்னைக்கு சார்பு எதிர்நிலை இல்ல, அதற்கு தார்மீகமான பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கருத்தை வந்து நம்ம வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்கோம். நடந்த குற்றத்தை முதல்ல நீங்க வந்து கன்ஃபஸ் பண்றீங்க, இல்ல அதை வந்து இது எங்களாலதான் நடந்துச்சுன்னு ஒத்துக்கிறீங்கன்னா அதுதான் குற்றத்துக்கான பாதி பரிகாரம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் எந்த ஒரு அக்கௌண்டபிலிட்டியோ எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோ இல்லாம சகோதரர் விஜயும் அவர் சார்ந்திருக்கக்கூடிய தவெக கட்சியும் அதை நம்பி நிற்கக்கூடிய சில மக்களையும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அவமானமாக இருக்கு, இப்படி ஒரு சமூகத்துல நம்ம இருக்கிறோமே அப்படின்னு நினைக்கிறதுக்குங்கிறதா என்னுடைய உண்மையான கருத்துன்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு வரைக்கும் கொஞ்சம் கூட அவருக்கு குற்ற உணர்வு இல்லை. ஆனால் இவ்வளவு பெரிய கட்சிங்கிறீங்க, இவ்வளவு பெரிய மாஸ் அட்டென்ஷனுங்கிறீங்க, உங்க வீட்டுக்கு வந்த இடத்துல உங்க வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த அக்கௌண்டபிலிட்டி நீங்க தானே எடுப்பீங்க. நீங்க நடத்திய கூட்டத்துல நடந்த இந்த குற்றத்துக்காக எந்த இடத்துலயுமே உங்களுக்கு அந்த குற்ற உணர்வு இல்லை அப்படின்னா அப்ப இது ஒரு நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டர் இல்லையா?
குற்ற உணர்வு இல்லை அப்படிங்கறத நம்ம எப்படி சொல்லிட முடியும்? அவரு மிகுந்த ஒரு மன அழுத்தத்துல இருந்திருக்கலாம். எல்லா இடத்துலயுமே விஜய் ஒரு மன்னிப்பு கேட்கல, விஜய் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரல அப்படின்றாங்க. ஏற்கனவே அவர் எது பண்ணாலும் அவர் ஒரு நல்ல நடிகர், நல்லா நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து அந்த வீடியோல ஒருவேளை அழுதிருந்தா கூட அது அப்படிதானே கட்டமைக்கப்பட்டிருக்கும். இப்ப அன்பில் மகேஷ்கே பாக்கலையா, அவர் அந்த இடத்துல கஷ்டப்பட்டு கூட அழுதுருக்கலாம். ஆனா இன்னைக்கு அன்பில் மகேஷ் எப்படி சித்தரிக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பாத்துட்டு இருக்கோம். ஆஸ்கர் விருதுலாம் கொடுக்கணும்ன்றாங்க. அப்ப விஜய் செய்தாலும் ஒரு நடிகர் அப்படிங்கறதுனால அந்த மாதிரியான ஒரு நகர்வை நோக்கி தானே போகும்.
அவங்களை என்ன மாதிரி சித்தரிப்பாங்க, அரசியல் ரீதியாக எப்படி பேசுவாங்கங்கிறது எல்லாமே செகண்டரி. முதல்ல மனிதாபிமானம், இந்த மக்களை நேசிப்பதற்கு மனிதாபிமானம் இருந்தால் போதும்னு எண்ணற்ற முன்னோர்கள் வந்து நமக்கு வந்து சான்றா இன்னைக்கு வந்து ஆட்சியை ஆண்டு காமிச்சிருக்காங்க. நாளைய தேர்தல் மட்டும்தான் எனக்கு கனவு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வாக்கு அரசியல், பிண அரசியல் செய்யக்கூடும். அதற்கு எடுத்துக்காட்டு இன்றைக்கு நடந்த சகோதரர் விஜய் அவர்களுடைய மாநாடு கரூர்ல இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இழப்புகள். ஆனால் நாளைய தலைமுறைக்கான வாழ்க்கைக்கான அரசியல் செய்றீங்க அப்படின்னா மனிதாபிமானம் கட்டாயம் முன்னின்றிருக்கும். தமிழ் தேசியம்னு நீங்க ஒரு கண்ணு, நீங்க அந்த தமிழ் தேசியம் என்ன சொல்லுது தெரியுமா? இரண்டு முக்கிய கூறுகளை உள்ளடக்கி இருக்கு. அதுல முக்கியமான ஒண்ணு அறம். அறம்னா என்ன? மனிதநேய பண்பு. இது கூட இல்ல அப்படின்னா நீங்க எதுக்கு தமிழ் தேசியத்தை வந்து பிடிச்சுக்கிறீங்க? நீங்க கடந்த காலத்துல என்னென்ன அரசியல் காரணங்களுக்காக அனிதாவின் மரணத்துக்கு சென்றேன்னு சொன்னீங்க, கள்ளக்குறிச்சி மரணத்துக்கு சென்றேன்னு சொன்னீங்க. ஆனால் ஏன் கரூருக்கு உங்களால போக முடியல? சரி, உடனே போக முடியல, 2 நாள் கழித்து கூட உங்களால போக முடியலையா? இல்ல 20 லட்சம் பணத்தை தூக்கி வீசினா என் மக்கள் அமைதியா இருப்பாங்கன்னு நினைக்கிறது ஒரு நார்சிஸ்டிக்கான தாட் இல்லையா?
அப்படி இல்ல. இப்போ விஜய் என்ன செஞ்சாலும் விமர்சனத்துக்குள்ளாகுது. 20 லட்சம் கொடுத்தாலும் விமர்சனம் ஆகுது, எதுவுமே சொல்லலனாலும் விமர்சனம் ஆகுது, ஒரு வீடியோ போட்டாலும் விமர்சனம் ஆகுது. அவருடைய நகர்வு என்னவா இருந்தாலும் அது விமர்சனமாவே தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கா?
நம்ம வந்து விஜயினுடைய கூட்டத்தை தற்குறி கூட்டம்னு சொல்றோம். இங்க சகோதரர் விஜயே தற்குறியாக இருக்கிறார் அப்படின்னு தான் இன்னைக்கு நாங்க வைக்கிற குற்றச்சாட்டு. நாட்டையும் மக்களையும் நாங்க வந்து திருப்பியும் வந்து அவர்களை நல்வாழ்வுக்காக நாங்க அரசியல் செய்ய வரோம்னு சொல்லக்கூடிய நீங்க இன்னைக்கு நான் வெளியில வந்தா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுரும், நான் வெளியில வந்தா இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படும், அதனால நாங்க வந்து விமர்சனத்துக்காக இதை குறித்து நாங்க பேச மாட்டோம் அப்படின்னா இது முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாத அரசியல்னு சொல்றதே எனக்கு அசிங்கமா இருக்கு. அவர்கள் பண்ணுவது அரசியலே இல்லை, அவர்கள் பண்ணுவது முழுக்க முழுக்க வியாபாரம். அவருடைய புகழை மட்டும் பயன்படுத்தி இன்னைக்கு களத்துல எப்படி ஏனும் அந்த ஃபெமிலியாரிட்டி அப்படியே தக்க வச்சு கொள்ளலாம்னு நினைக்கக்கூடிய இந்த சிந்தனை என்பது மிக மிக இழிவானது. அதற்காகத்தான் நாங்க திருப்பியும் திருப்பியும் சொல்றோம், எதிரிகளையும் துரோகிகளையும் நாங்க களத்துல வந்து வேற இருப்போம். ஆனால் இந்த மாதிரி போலிகளை களத்துக்கு வருவதற்கு முன்பாகவே ஒழிக்க வேண்டும், தோலிருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய
இந்த விஷயம் நடந்த உடனேயே சீமான் அவர்கள் தரப்புல ஒரு ஆடியோ ஒண்ணு Galattaக்கு கொடுத்திருந்தாங்க. ரொம்ப அழகான ஒரு விளக்கம். இந்த தருணத்துல தம்பி விஜய் அவர்கள் மிகுந்த மன உளைச்சல்ல இருப்பாரு, அவருக்கு என்னுடைய அனுதாபங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உயிரிழந்த குடும்பத்துக்கு ஆறுதலையும் தெரிவிக்கிறாரு சீமான் அவர்கள். ஆனா வந்து சீமானே இந்த விஷயத்தை ரொம்ப அழகா ஒரு பாலிஷா ஹேண்டில் பண்றாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனா நாம் தமிழர் கட்சியில இருக்கிற எல்லோரும் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்க, ஒருமையில பேசுறாங்க. உங்க வீடியோ வெளியிடும் போது இதை எப்படி அணுகிறது? சீமானே வந்து அவங்க கஷ்டப்படுறாங்க, இந்த தருணத்துல நமக்கு ஆதரவு துணை நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவர்கள் நீங்க வந்து ஒருமையில பேசுறத எப்படி எடுத்துக்கிறது? இப்போ விஜய் சொல்றத விஜயோடைய கட்சி தவெகவை சேர்ந்து யாருமே கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியில சொல்றீங்க. அப்ப நாம் தமிழர் கட்சியிலே அதே தானே நடக்குது?
மனுஷங்களோட சாதாரணமான இயல்புன்னு நான் பாக்குறேன். எனக்கு கோவமா இருக்குங்க. விஜய் வந்து பாக்கல, விஜய் வந்து அந்த கூட்டம் நடக்கும்போது லைவ்ல பார்த்த உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கு தெரிஞ்சிருக்கும். அதற்கு பின்னாடி இன்னைக்கு எண்ணற்ற வீடியோ ஆதாரங்கள் இருக்கு. கீழே இருந்து ஒரு பையன் வந்து இங்க 10 பேர் செத்து கிடக்குறாங்க அப்படின்னு இங்க இருந்து விஜய்க்கு சிக்னல் காமிச்சிட்டு இருக்காரு. ஒரு ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப்டான சூழல். ஒரு என்ன சொல்றது, அது வந்து அந்த இடத்துல யாரா இருந்தாலும் பேசியிருக்க மாட்டோம். நீங்களோ நானோ இருந்தா அது ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப்டான சூழல். அந்த மாதிரியான ஒரு சூழல்ல எப்படி தொடர முடிஞ்சது ஒரு பேச்ச?
அவரு
முதல் 7 நிமிஷத்திலேயே உங்களோட பவுன்சர் வந்து உங்களுக்கு அறிவுறுத்துறார், இங்க வந்து நடக்கிறதெல்லாம் ஒரு கிரவுட் பர்ஸ்ட் மாதிரி இருக்கு, நீங்க தயவு செய்து உங்க பேச்சை வந்து 5 நிமிஷத்துக்குள்ள நிப்பாட்டிக்கோங்கன்னு சொன்னதுக்கு பிறகு முழுக்க முழுக்க இந்த வியூக கவிழ்ப்பாளர்கள் என்ன சொன்னாலும் நான் செய்வேங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாதான் சகோதரர் விஜய் நடந்திருக்கிறாரு நான் பார்க்கிறேன். அவங்க வந்து இன்னைக்கு நீங்க பேசுனா பேசு, நிறுத்துனா நிறுத்த, உங்களுக்கே தெரியுது கண் முன்னாடி இவ்வளவு அசம்பாவிதங்கள் நடக்கிற மாதிரி இருக்கு, ரொம்ப பேனிக் அட்டாக்கா இருக்கு, மக்கள் அங்க இயல்பாகவே இல்லை அப்படின்னு பாக்குற நமக்கு தெரியாதா? நமக்கு 6 அறிவு இருக்குல்ல, இறைவன் என்ன நம்மள விலங்குகளாவ படைச்சிருக்கான்? நம்ம மனுஷனா தானே படைச்சிருக்கான். 6 அறிவு இருக்குங்கிற நமக்கு அங்க என்ன சூழல் அப்படின்னு பார்க்கும் போதே தெரியும் போது இந்த சூழல் ரொம்ப தவறா இருக்கு, நம்ம உடனடியாக நிறுத்தி இதை வந்து வேற ஏதாவது திசையில திருப்பணும், நம்ம வந்து கூட்டத்தை வந்து உடனடியாக எல்லாரையும் திரும்பி போக சொல்லணும், ஏதாவது நடவடிக்கை அவர்கள் எடுத்தார்கள். ஆனா இல்ல, அதையும் தாண்டி கீழே மக்களுடைய கூட்டத்துல இருந்து செருப்பு எடுத்து வீசுறாங்க. ஏ இங்க இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீங்க பாட்டுல பேசிக்கிட்டு இருக்கீங்களேங்கிற கொந்தளிப்புல பேசுறாங்க.
அதற்காக தான் அந்த செருப்பு வீசப்பட்டது அப்படின்னு பாக்கணுமா?
இந்த எந்த உணர்வையும் அவர் பொருட்படுத்தல. ஆனால் எங்க கட்சியினுடைய பிள்ளைகள் நடந்து முடிந்ததுக்கு பிறகு அந்த சம்பவ இடத்துக்கு போகும்போது பார்க்க முடியலங்க, பொட்டல மாதிரி குழந்தைய போட்டு வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லும் போது செய்திகள் மூலமா தெரிந்து கொள்ற நமக்கே இப்படி இருந்தா நேரடியாக போய் அங்க விட்னஸ் பண்ண அங்க பெற்றோர்கள், தாய்மார்கள், வெறும் ஒரே ஒரு மகனை கண் பார்வை இழந்த ஒரு தாய் வந்து கதறி அழறா, எனக்கு இருந்தது ஒரே ஒரு மகன் நீந்தானே, என்னால உன்னை கடைசி வரைக்கும் பார்க்க முடியாமலேயே போயிருச்சே அப்படின்னு நான் கதறி அழும்போது அந்த உணர்வு எப்படி இருந்திருக்கும்?
முற்றிலும் முழுக்க முழுக்க விஜய் தான் தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? இப்ப அந்த அந்த இடத்துல இத்தனை நபருக்கு
But Vijay has to be accused number 1. அவர் தான் அக்யூஸ்ட் ஏவா நீங்க குறிப்பிட்டிருக்கணும்.
கடந்த மாநாட்டுல வந்து பவுன்சரால ஒரு நபர் தூக்கி எறியப்படுறாரு. அந்த இடத்துல விஜய் உடனே ஷாக் ஆகுறாரு, அவங்களும் அவங்க சாரி கேட்கிறாங்க. அந்த விஷயத்துல முதல் குற்றவாளியாக விஜய் பேரை சேர்க்கிறாங்க வழக்கு பதிவு பண்ணும்போது. இன்னைக்கு ஆனா விஜய் தவிர அந்த புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார் உள்ளிட்ட 4 பேர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு பண்றாங்க, கோர்ட்ல கேஸ் இருக்குது. ஆனா இதுல ஏன் விஜய் பேரை சேர்க்கல அப்படின்னும் போது, அப்போ ஒருவேளை இந்த வழக்குல விஜய் பேரை சேர்த்தா அது வந்து அவருக்கு ஒரு இதுல ஒரு அரசியல் ஆதாயம் ஆகிருமோ அப்படின்னு சொல்லிட்டு திமுக நினைக்கிறாங்களா?
நீங்க திமுக அதிமுக எல்லாம் விடுங்க, அங்க நடந்த நிகழ்வை பத்தி பேசுங்க. இந்த நிகழ்வுக்கு அவர் பொறுப்பேற்க வேண்டுமா கூடாதா?
கண்டிப்பாக
தார்மீகமா பொறுப்பேற்கணும். அப்ப காவல்துறையாக இன்னைக்கு தமிழ்நாட்டின் அரசாக அவரையும் ஒரு குற்றவாளியாக சேர்த்திருக்கணும். ஆனால் சேர்க்கவில்லை. அப்ப இது யாருடைய தவறு? ஆளும் தரப்பினுடைய பிரச்சனையும் தான். அதே மாதிரி சகோதரர் விஜய் அக்கௌண்டபிலிட்டி எடுக்காம ரொம்ப ரொம்ப லாவகரமாக திமுகவின் மீது சாடுவதும் ஒரு அரசியல் நோக்கு தான் அப்படின்னு நான் பார்க்கிறேன். இது கட்டாயம் அவர்தான் வந்து முதல் குற்றவாளி. ஏன்னா நீங்க காலையில 12 மணிக்கு கரூர்ல கூட்டம் போடுவேன்னு சொன்ன நீங்க காலையிலேயே முதல்ல நாமக்கலுக்கு வந்ததே தாமதம். அது உங்களுடைய தவறு. இதுவே ஷூட்டிங் ஸ்பாட்ல பண்ண மாட்டீங்க. எத்தனையோ பேர் முன்னுக்கு அந்த கருத்து எடுத்து வச்சுட்டாங்க. அதுதான் உண்மையும் கூட. உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, பணம் கொடுத்து நீங்க வந்து ஒரு படம் நடிக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு உங்களால சரியான நேரத்துக்கு, குறித்த நேரத்துக்கு, இன்னும் சொல்ல போனால் அதை விட முன்பாகவே வந்து இருக்க முடியுது அப்படின்னா இந்த நாட்டு மக்களுக்கு சேவை செய்யணும்னு வர நீங்க சரியான நேரத்திலையும் வந்திருக்கணும். உங்களுக்கு தெரியுது, கடந்த 2 முறையாக உங்களுக்கு வர கூட்டம் வந்து ரொம்ப பெரிய கிரௌடு தான் உங்களுக்கு தெரியுது. அதனால பல அசம்பாவிதங்கள் ஏற்கனவே நடந்த நாகப்பட்டினம் கூட்டத்திலையும் திருச்சி மாநாட்டிலும் நடந்துதான் இருக்கு. எத்தனையோ பேர் மயங்கிதான் விழுந்திருக்காங்க. ஆனால் அதை பத்தி இவங்க கண்டுக்கல, பொருட்படுத்தல. அதே மாதிரியான ஒரு நிகழ்வு இன்னைக்கு நடக்குது அப்படிங்கும் போது முதல் குற்றம் நீங்க தாமதமாக வந்தது. 7:30 மணிக்கு நாங்க 8 மணிக்கு கூட்டத்தை ஆரம்பிப்போம், பரப்புரை ஆரம்பிப்போம்னு சொன்ன நீங்க 8:30 மணிக்கு தான் முதல்ல ஏர்போர்ட்ல இருந்தே கிளம்புறீங்கன்னா அங்கேயே லேட் ஆயிடுச்சுன்னா முதல் கூட்டத்திலேயே நீங்க கேன்சல் பண்ணிருக்கணும் கரூர் கூட்டத்தை.
இல்ல, இப்போ இத அவங்க கேன்சல் பண்ணல, அப்போ காவல்துறை உடனடியாக அதை கேன்சல் பண்றதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்ல.
பண்ணல.
அங்க அவ்வளவு கூட்டம் கூடுது, இவ்வளவு தூரம் கூடுனா கண்டிப்பா விபத்து ஏற்படும்னு காவல்துறை கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்களுக்கு இது முதல் கூட்டம் கிடையாது, இது போன்ற பல கூட்டங்களை பார்த்திருப்பாங்க. அப்ப காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்க தயங்குனாங்க?
12 மணிக்கு வரேன்னு சொன்ன விஜய், 12 மணிக்கு வரேன்னு சொன்ன தவெக எதுக்கு போக்கஸ் லைட், ஜெனரேட்டர் எல்லாத்தையும் தயார் நிலையில வச்சிருந்தீங்க?
அது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கூட பார்க்கலாம்ல.
எல்லா ஏங்க அன்னைக்கு நெசவாளர்கள் எல்லாம் வந்து அன்னைக்குதான் மாலையில வந்து ஒரு தினக்கூலியை வாங்கிட்டு போகக்கூடிய நேரமா அன்னைக்கு திட்டமிட்டு கரூர்ல முதல்ல உங்களுக்கு கூட்டம் வைக்கணுங்கிற நோக்கம் எப்படி வந்துச்சு? உங்களோட பயண திட்டத்தில் மாற்றம் எப்படி வந்துச்சு? திமுக வந்து கூட்டம் போட்டுருச்சு. திமுக அகேன்ஸ்டா நாங்க வந்து ஒரு பெரிய மாஸ் கிரௌட காட்டணும். அப்ப அந்த கிரௌட மொபிலைஸ் பண்ணணும் அப்படின்னா நான் அந்த கூட்டத்தை உருவாக்குறதுக்கு நாமக்கல்ல இருந்தே உங்க வாகனத்தை பின்தொடர வச்ச இந்த மனநிலை என்னன்னு சொல்றது?
இல்ல, அதுதான் இது வந்து தவெக செஞ்ச தப்பு அப்படிங்கிறது அடிப்படையா எல்லாருமே ஏத்துக்கொள்ளதான் வேணும்.
நீங்க முதல்ல அவங்கள குற்றம் சாட்டுங்க. அவர்கள் செய்தது தவறு.
இல்ல, இது யாருமே ஏத்துக்கதான் ஆகணும். தவெகவும் தவறுதான் செஞ்சிருக்கு, காவல்துறையும் தவறுதான் செஞ்சிருக்கு, ஆளும் அரசும் தவறுதான் செஞ்சிருக்கு, எல்லார் மேலேயும் தப்பு இருக்குது. கேள்வி என்னன்னா, இவ்ளோ மாஸ் கிரௌடு கூடும்போது காவல்துறையே நடவடிக்கை எடுக்க தயங்கல, அப்ப அவங்களுக்கு அழுத்தம் ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கா? இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் எழுதல.
இல்ல, காவல்துறை செய்தது தவறு. காவல்துறை யாரின் கட்டுப்பாட்டுல இருக்கு? அரசின் கட்டுப்பாட்டு கீழே இருக்கு. அவர்கள் ரொம்ப லாபகரமாக சைலண்டா வந்து ரொம்ப லூசன் அவுட் பண்ணிட்டாங்க அப்படிங்கறதுதான் என்னுடைய பார்வை. முதல்ல இருந்தே இவங்க வந்து இந்த பர்சனாலிட்டி பிராண்டிங் மட்டும்தான், இந்த மாஸ் கிரௌடு மட்டும்தான், இது மட்டும்தான் அரசியல், கூட்டம் தான் அரசியலுங்கிறத மொத்தமா சித்தரிச்சுட்டாங்க. கூட்டம் அல்ல அரசியல், கொள்கை தான் அரசியல் அப்படிங்கிறதையே மறந்துட்டாங்க. அப்ப இதை வந்து எப்படியேனும் வந்து தவெக வருவது வந்து திமுகவுக்கு அச்சமாக இருக்குதுன்னு நினைச்சால் அவங்க எதிர்வினை ஆற்றுவது இப்படிதான். சும்மா டேர்ம்ஸ் ஃப்ரேம் பண்ணிக்கிறாங்க, காயின் பண்ணிப்பாங்க, மாற்று சக்தி, முதன்மை சக்தி, நாங்க தான் மாற்று அப்படின்னு வருவாங்க. ஆனால் இறுதியில வந்து மக்கள் இந்த மாதிரி இறந்துதான் போவாங்க அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. எல்லாரும் மக்களை வந்து ஒரு பகடைக்காயாக, அவர்களை ஒரு உயிராக கூட மதிக்கல அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த நிகழ்வு காட்டுது. அது புதிதாக வந்த விஜய்க்கு இவ்வளவு, அதாவது நாளைக்கே வந்து வியூக வகுப்பாளர்கள் சொல்லுவாங்க, நீங்க வந்து திமுக கூடயும் பாஜக கூடயும் கூட்டணி வைன்னு, நாளைக்கே வச்சிருவாரா? அந்த அளவுக்கு தான் இவருடைய என்ன சொல்றது அறிவு இருக்கு அரசியல்ல அப்படின்னு என்னால பார்க்க முடியுது. ஒரு பொதுக்கூட்டம் இல்ல, ஒரு ஆர்ப்பாட்டம் இல்ல, எது ஒண்ணுத்துலயும் அரசியல் படுத்தப்படல. உங்க நிர்வாகிகளுக்கே ஒண்ணுன்னு சொல்லி கொடுக்கல. ஆனால் பரப்புரை பண்ணி மாஸ் கிரௌட காமிச்சா போதும், உங்களுக்கு தேர்தல்ல வாக்கு கொடுத்துருவாங்க, நீங்க நேரா சிஎம்மா போய் உட்கார்ந்துருவீங்கன்னு நினைக்கக்கூடிய இந்த மனநிலை என்பது கட்டாயம் வீழ்த்தப்பட வேண்டியது, ஆபத்தானது. இந்த மக்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். மக்களை பொதுவா குறை சொல்ல முடியல, ஆனால் விஜய்க்கு பின்னாடி போகக்கூடிய இந்த தற்குறி கூட்டத்தை என்னால் குறை சொல்லாம இருக்க முடியல. இன்னைக்கு வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்காங்கல்ல.
மேம், இந்த சம்பவத்துல தமிழக அரசு தரப்புல அருணா ஜெகதீசன் ஆணையம் அமைச்சாச்சு. மத்திய அரசு தரப்புல ஒரு உண்மை கண்டறியும் குழு வந்து அவங்களும் ஆராய்ஞ்சிட்டு போயிட்டாங்க. சோ இப்படி ஒரு ஆணையம் அமைச்சாச்சு. அந்த ஆணையம் தரப்புல அறிக்கை கண்டிப்பா வரதான் போகுது. அந்த அறிக்கை வருவதற்குள்ள எதற்காக இவ்வளவு விமர்சனம், இவ்வளவு கேள்விகள், இவ்வளோ அது ஒரு இவ்வளவு பெரிய பேசு பொருளாக மாறுது?
ஏன்னா வீடியோ எவிடன்ஸ் அவ்வளவு இருக்கு, நீங்களும் நானும் பார்க்காதது இல்ல. டெய்லி வருது ஊடகத்துல. சின்ன தடுமாற்றத்துல யாராவது ஒருத்தவங்க தடுக்கி கீழே விழுந்தா அது எப்படி அந்த கூட்டத்தையே சரிச்சிருக்கும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் 41 உயிர்கள் இன்னைக்கு பறி போயிருக்கு. அதுல பச்சிலம் குழந்தையும் பார்க்கும்போது குடல் வெளியில வந்து இறந்து போனுச்சு குழந்தைன்னு கேள்விப்படும் போதெல்லாம் நமக்கு வந்து அப்படி இருக்கு, அப்படி இருக்கு. குழந்தைய யாருங்க உங்களை கூட்டு போற சொல்றா? 20 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டர் அப்படி நீண்டு நின்னு பாக்குறதுக்கு அவர் என்ன, அவரும் மனுஷன் தானே, ரத்தமும் சதையும் கொண்ட நம்மள மாதிரி சராசரி ஹியூமன் பீயிங் தானே. அதனால இங்க விஜயை பார்ப்பதற்கு மட்டும்தான் இந்த கூட்டம் வந்ததே தவிர்த்து அவர் என்ன பேச போறாரு, நாளைக்கு என்ன அரசியல் நகர்வு எடுக்க போறாருன்னு ஒண்ணும் இல்ல. சேம் பேட்டர்ன் எல்லா இடத்துலயும். அதே மாதிரி ஊரை பத்தி பெருமையா பேசுறது 4 வார்த்தை. திருவாரூர்னா தேரு, நாகப்பட்டினம்னா மீனவர்கள், நாகூர்னா வேளாங்கண்ணி மாதா கோவில், நாகூர்னா இந்த இது சந்தனக்கூடுன்னு பேசிட்டு அதே மாதிரிதான் கரூருக்கு வந்து பேசுறாரு. இன்னைக்கு எதற்கு பிஜேபி எதிர்க்கிறோம்னு ஆழமான புரிதலை எங்கேயாவது பேசியிருக்கிறாரா? சரிங்க, நீங்க சிறந்த அரசியல்வாதின்னு நான் ஒத்துக்கிறேன். ஒரே ஒரு பிரஸ் மீட் கூட கொடுக்கலைங்க, ஒரு செய்தியாளரை சந்திச்சு கூட
இல்ல, அந்த தருணத்துல அவர் பிரஸ் மீட் கொடுத்து அதனால ஏதாவது விமர்சனம் ஆயிரும், ஒரு பதட்டத்துல தானே இருக்கிறாரு.
இல்லனா இல்ல. இவ்வளவு கோவத்துல நீங்க சிரிப்பு மூட்டாதீங்க தயவு செஞ்சு. இல்லைன்னா கொடுத்துருவாரு அவரு, இல்லைன்னா கொடுத்துருவாரா விஜய்?
இல்ல, அது ஒரு மிகப்பெரிய இழப்பு. அவருக்குமே என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்காதுல்ல. அவரே ஒரு பதட்டத்துல தானே போறாரு.
முழுக்க முழுக்க அங்க இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ங்கிற பேர்ல 3 கொள்கை, அதாவது வியூக கவிழ்ப்பாளர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் என்ன சொன்னாலும் செய்வோம்ங்கிற மனநிலையில இருக்கிறார். விஜய்க்கு அரசியல் அறிவு என்பது கால் விழுக்காடு கூட இல்ல, அவ்வளவுதான், அவ்வளவுதான், அதுல டாட். அப்படி இருந்திருதுன்னா இன்னைக்கு அந்த வீடியோல கூட ஒரு இடத்துல கூட அவர் வந்து நாங்க பொறுப்பேற்கிறோம்னு சொல்லாம இருந்திருக்க மாட்டார். நான் தாமதமாக வந்துட்டேன், நான் தாமதமாக வந்தனால்தான் இந்த கூட்டம் பெருகிருச்சு, அந்த கூட்ட நெரிசலை எங்களுடைய நிர்வாகிகள் போதுமான அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்தாலும் காவல்துறையினுடைய பாதுகாப்பு போதுமானதாக இல்ல. இந்த மாதிரி எந்த அக்கௌண்டபிலிட்டியோட இருக்கக்கூடிய ஒரு சாருடைய பேச்சு வந்து அதுல இல்ல அப்படின்னு தான் நான் பாக்குறேன். முழுக்க முழுக்க பிளேம் கேம்னு சொல்லுவோம்ல ஆங்கிலத்துல. அப்ப உங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், நீங்க எதை வைத்து அரசியல் செய்யணும்னு வந்தீங்க, தவெகவும் திமுகவும் தான் எதிரிகள் அப்படின்னு ஒரு மையப்பொருளை வைத்து நீங்க இங்க அரசியல் செய்யணும்னு வந்தீங்க. அந்த நரேஷன் 41 உயிர்கள் போனாலும் போச்சு பரவாயில்ல அப்படின்னு ரொம்ப கேவலமா மக்களுடைய உயிரை ட்ரீட் பண்ணி இன்னைக்கு அதையே வந்து வழிமொழிந்து இன்னும் அதை வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்கிறது தான் பெரிய பெரிய கேவலம்.
இந்த சம்பவத்துல உயிரிழந்த உடனேயே உடனடியாக அடுத்தடுத்து எல்லா சம்பவங்களும் நடக்குது. மருத்துவமனை சிஎம் வராங்க, மினிஸ்டர்ஸ் வராங்க, அந்த ஏரியா எம்எல்ஏ வராரு, எல்லாம் அடுத்தடுத்து நடக்குது. கண்டிப்பா ஆளும் அரசு செய்ய வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு, செய்யறாங்க. ஆனா உடனடியாக அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்காக மூவ் பண்றாங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க. ஏன் இந்த அவசரம், இவ்வளவு அவசரம் காட்ட வேண்டிய அவசியம் இருக்குதா? உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணணுமா?
அப்ப இது தாமதிச்சு பண்ணணுமா? எனக்கு புரியல.
இல்ல அப்படி இல்ல, இவ்வளவு நைட்டோட நைட்டா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எல்லாத்தையும் ஒப்படைக்கணும்ன்ற அவசியம் இருக்கு, அவ்வளவு அவசரம் காட்ட வேண்டியது இருக்குதா?
இவ்வளோ கேஷுவாலிட்டி நடந்திருக்கு, ரொம்ப சீரியஸா நாங்க இந்த கேஸை எடுத்துக்கிறோம் அப்படின்னு அவர்களுடைய அரசியலைத்தான் நீங்க காண்பிக்கிறார்கள். சில கேசஸ் அப்படியே தொங்க விட்டுட்டு இருப்பாங்க, அது அப்படியே நிலுவையிலேயே கிடக்கும். சில இதுக்கு தீர்வே பல நூறாண்டு வருஷமானாலும் கிடைக்காது. அதனால அவர்களுக்கு தேவையான செய்வாங்க. அப்ப இதை வைத்து அரசியல் செய்யணுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதை திமுக வந்து லாபகரமாக செய்யுது அப்படிங்கிறதுல நமக்கு வந்து எந்த விஷயமும் இல்லை. பட் ஆனா யாரு பெற்றோர், யாரு தாய், யாரு சொந்தக்காரங்க அப்படிங்கிறதே தெரியல. அப்படிங்கும்போது அப்ப உடனடியாக அதை தெரிந்து கொள்வதற்காகவும் இது எதனால இறந்தாங்க அப்படிங்கறத செய்யறதுக்காகவும் அவர்கள் தார்மீகமாக அதை செய்திருக்கலாம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
தவெக திமுக அரசு சொல்றாங்க, திமுக வந்து தவெக தரப்ப சொல்லுது. உண்மையில் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தவெகவுக்கு அந்த பொறுப்பு இருக்குது. அந்த தவறு அவங்க மேல முதற்கட்டமாக அவங்க தான் அந்த பொறுப்பை ஏத்துக்கணும். அடுத்ததாக காவல்துறை, அடுத்ததாக அரசு. அரசு தரப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட இன்டெலிஜென்ஸ் தோத்து போயிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா? இந்த இடத்துல இவ்வளவு கூட்டம் கூடும் அப்படிங்கிறது கண்டிப்பா உளவுத்துறைக்கு தெரியும்ல. ஏன் அரசுக்கு சொல்லல? ஏன் அரசு இதுல இவ்வளவு மெத்தனமா இந்த விஷயத்தை கையாண்டாங்க?
இது வந்து செகண்டரி தான். நாம ஏற்கனவே கொடுத்த அரசு அதனுடைய தரப்புல, காவல்துறையினோட தரப்புல முன்னெச்சரிக்கையாக இந்தந்த நேரத்துக்கு வாங்க, இத்தனை இத்தனை பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அந்த நேரத்துக்கு வராதது யாரு தப்புங்க?
இல்ல இப்ப ஓகே, நேரத்துக்கு வரல மேம். நேரத்துக்கு வராததுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பலி. இந்த பலி எங்க தவிர்க்கப்பட்டிருக்கணும்? கண்டிப்பா இப்போ தவெகவுக்கு சப்போர்ட் பண்ணல நானு. இவ்வளவு கூட்டம் கூடுதுன்னா கண்டிப்பாக பலி ஏற்படும்னு தெரியும்ல. ஏன் அரசு தரப்புல முறையாக நடவடிக்கை எடுக்கல, காவல்துறைக்கு அழுத்தம் கொடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
இல்ல இல்ல, இந்த கிரௌடுங்கிறது அரசாலேயே மேனேஜ் பண்ண முடியாத அளவுக்கான ஒரு நிலை அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்ப அது முன்னெச்சரிக்கையாகத்தான் பண்ணிருக்கணும்.
முன்னெச்சரிக்கையாக ஏன் செய்யல? அப்போ இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணாங்க அப்படிங்கறதான் கேள்வி.
முன்னெச்சரிக்கையாக 2 முறை வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் இல்ல அந்த கரூரினுடைய மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி கூட்டம் வந்து என்ன சொல்றது, அதை வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கூட்டம் வந்து அதிகரித்திருக்கு. இதை உடனடியாக நீங்கள் நிறுத்த வேண்டும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்ததாக காவல்துறை தரப்புல சொல்லப்படுது. அதை தாண்டி நம்ம தான் விட்னஸ் பண்றோமே நேரடியாக. அங்க இவ்வளவு ரெஸ்ட்லெஸ்னஸ் இருக்கு அப்படின்னா உடனடியாக நிறுத்திருக்க வேண்டியது யாருங்க? யாருங்க? செகண்டரி லீடர்ஸ் போயிட்டு தலைவர்கிட்ட சொன்னோடனே தலைவர் என்ன சொல்லணும்? அப்படியே உடனே இதை ஸ்டாப் பண்ணு, ஒரு டெசிஷன் எடுக்கணும் அடுத்தது. அதுதானே தலைவருக்கு அழகு. வந்து பவுன்சர் சொன்னது போது கூட அவர் கேட்கல, அதை வந்து மேல சொல்றாரு, முடிச்சுட்டு நம்ம வந்து இது பண்ணணும் அப்படிங்கும் போதுதான் உடனே அவர்கள் வந்து அதுக்கப்புறம் 19 நிமிஷம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கலையிறாங்க. அப்ப அங்கேயே அவர்களுக்கு வந்து ஒரு சுய அறிவு என்பது அங்க வேலை செய்யல அப்படிங்கிறத என்னால பார்க்க முடியுது. உளவுத்துறையினுடைய வேலையை அவர்கள் செய்யதான் செய்திருக்கிறார்கள், அவங்க சொல்லதான் செஞ்சிருக்காங்க. கூட்டம் வந்து ரொம்ப ரொம்ப நெரிசலாக இருக்கு, கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கு, ரொம்ப ஜாம் பேக்டா இருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிதான் இருக்காங்க.
அப்ப அதை கேன்சல் பண்ணிருக்கலாம்ல.
ரத்து செய்யல அப்படின்னா அதை வந்து இவர்களும் செய்யல அவர்களும் செய்யல. அந்த கூட்டத்தை மொபிலைஸே பண்ணல இறுதி வரைக்கும். நேரம் கடந்து போயிருச்சு, நேரத்துல இருந்து அந்த பஸ் சிக்கிருச்சு அந்த இடர்பாடுக்குள்ள. இவர் குறைந்தபட்சம் என்ன பண்ணிருக்கணும், அட்லீஸ்ட் அவர் முகத்தையாவது காட்டிருக்கணும். முகத்தை காட்டிருந்தா மக்கள் எல்லாம் கொஞ்சம் பாசிஃபை ஆயிருப்பாங்கல்ல. சரி, நம்ம ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு பார்க்க வந்த ஒரு தலைவனுடைய முகத்தை பார்த்துட்டோம் கலைஞ்சு அங்கங்க போயிருப்பாங்கல்ல. ஏன் கடைசி வரைக்கும் காட்டல? என்ன திட்டம் இதெல்லாம்? என்ன புத்தி, என்ன குரூர எண்ணம்? என்ன சொல்றது, அக்கௌண்டபிலிட்டி ஆக்காம மத்தவங்களை பேசி எந்த பிரயோஜனமுமே இல்ல. 41 உயிர்கள் போயிருச்சுன்னு உண்மையாவே துன்பப்படுறதும் கோவப்படுறதும் கஷ்டப்படுறதும் நம்ம தான், மக்களாகிய நாம தான். ஆனா விஜயோ விஜய் சார்ந்த கட்சியோ எதுவும் ஒண்ணு பெருசா அவங்க வருத்தப்படுற மாதிரி தெரியலையே. அதற்கு எடுத்துக்காட்டா தான் சொல்றாரு, துவண்டு விடாதீர்கள், 41 உயிர் போயிடுச்சுங்க, போனது போயிடுச்சு விடுங்க, அடுத்த வேலையை பாருங்க அப்படின்னு சொல்றது விஜய்.
இப்ப இந்த தவெக நிர்வாகிகள்,
துவண்டு விடாதீர்கள், நீங்க அடுத்த கட்ட வேலையை பாருங்க, நீங்க பேசுறத பேசுங்க, என்ன கட்சி அரசு தரப்புல யார் நடவடிக்கைத்தாலும் நாங்க பாப்போம் அப்படின்னா நீங்க பேசிதான் பாருங்க, அடுத்து என்ன நடக்கும்னு தெரியும்.
இது இறுதியாக ஒரு கேள்வி. அடுத்ததுதான் 2 வாரத்துக்கு சுற்றுப்பயணத்தை வந்து தள்ளி வச்சிருக்கிறாங்க. இதற்கு பிறகு அவருக்கு என்ன மாதிரியான அந்த களத்துல சிக்கல்கள் இருக்கும்? விஜய் அரெஸ்ட் பண்ணப்படுவாரா?
இதற்கு மேல ஒருவர் என்ன அம்பலப்படணும்னு ஏதாவது இருக்கா என்ன? இந்த குற்ற உணர்வு அவருக்கு இறப்பு வரைக்கும் இருக்கணும், அரசியல் களத்துல இருக்கிற வரைக்கும் இருக்கணும். ஆனா அவருக்கு இல்ல அப்படிங்கறத முந்தைய நாள் காணொலியிலே காமிச்சிட்டாரு. ஆனால் மக்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லைல்ல. மக்களை அரசியல் படுத்துவதற்காகவே, மக்களுக்கான விழிப்புணர்வு கொடுப்பதற்காகவே நாம் தமிழர் கட்சி இந்த களத்துல இருக்கு. எங்களுக்கு வாக்கு என்பதே இரண்டாம் பட்சம் மூன்றாம் பட்சம்னு சொல்றோம். இந்த மக்களுடைய நல்வாழ்வுக்காக ஒவ்வொருவரும் அவர்களுடைய உயிரை துச்சமென, அவங்களுடைய உயிரை துச்சமென கருதி இந்த மண்ணுல மக்களுக்காக களத்துல நின்னு மக்களுக்காகவே கத்திச்சாவோம்னு சொல்லிட்டு நிக்கிறோம். அதனால நாங்க சும்மா விட மாட்டோம். கட்டாயம் விஜயையும் விஜயனுடைய தற்கொலை கூட்டத்தையும் விஜயனுடைய அரசியலையும் ஒழிப்போம். அதற்கான எல்லா வேலைகளும், அவர்களை அம்பலப்படுத்துவதற்கான எல்லா வேலைகளும் நாங்க செய்வோம். ஏற்கனவே அம்பலப்பட்டாரு, ஏற்கனவே தோற்று போயிட்டாரு. இவர் ஒரு அரசியல்வாதியும் இல்லை, ஆனால் ஒரு மனிதரும் இல்லை அப்படிங்கிறதான் இன்னைக்கு உணர்த்திருக்கிறாருங்கிறது என்னுடைய பார்வை.
நன்றி மேம், நிறைய விஷயங்கள் பகிர்ந்து நன்றி.
நன்றி.
தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.